வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் பதிமூன்று. இந்த உலகத்துல இருக்க ஜீவராசிகள்லயே மனுஷனுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு பிரத்யேகமான குணம்னு அம்மா சுயநலத்தை தான் சொல்லுவாங்க. நாயோ பூனையோ தனக்கும் தன்னை சார்ந்தவங்களுக்கும் நல்லது நடக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போறத நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா மனுஷன் அதை செய்வான். எந்தவித குற்ற உணர்ச்சியோ கூச்சமோ இல்லாம செய்வான். ஏன்னா மனுஷங்களால நாய் பூனை மாதிரி தனிச்சு இயங்க முடியாது. தனக்குன்னா அவன் உருவாக்கிக்கிட்ட உறவு, நட்பு வட்டங்கள் இது எல்லாம் சேர்ந்து உருவான சமுதாயத்தோட ஒரு அங்கம் தான் மனுஷன். அவனால தனிச்சு இயங்க முடியாது. Because man is a social animal. இதுக்கு நானோ இல்ல மித்ரனோ விதிவிலக்கு இல்ல. இவ்வளவு ஏன், நீங்க யாருமே கூட அதுக்கு விதிவிலக்கு இல்ல. மாயாவின் நினைவலைகள். மஹிமா ஜெயச்சந்திரன் என்று முகப்பில் எழுதப்பட்டிருந்த மருத்துவமனை கோப்பினை கைகளில் வாங்கிக் கொண்டான் அபிஜித். அவனது முகத்திலோ கவலை கூடாரமிட்டிருந்தது. அதை கண்டு கொண்ட டாக்டர் ராவத், நீ நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் ஆகாம நான் பாத்துக்கிறேன் அபி. உங்க பிசினஸ் டீலிங் தான் முடிஞ்சிடுச்சுல. இனிமே நீ கோவைக்கு போறதுல எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஃபைலை இப்ப நான் ஏன் உன்கிட்ட கொடுத்தேன்னா, சப்போஸ் நீ அங்க போனதும் ரூஹியோட ரிலேட்டிவ்ஸ் ஓ மேலையும் ஜூஹி மேலையும் கோவப்பட வாய்ப்பு இருக்கு. அப்போ ரூஹியோட இந்த மெடிக்கல் கண்டிஷனை காட்டி இதனாலதான் ஜூஹி மஹிமாவா மாறி அங்க வந்தான்னு நம்ம சொல்லிடலாம். கூடவே அவங்க ஃபேமிலியில இருக்கிற அந்த கருப்பு ஆடு யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த குடும்பம் ரூஹிய எப்படி நடத்தும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஜூஹி பூர்ணிமாவோட பயாலஜிக்கல் டாட்டர் மஹிமாவா அங்க வந்தான்னு நம்ம எடுத்து சொல்லிக்கலாம் என்று நிதானமாகவே கூறினார் அவர். அவர் என்னவோ வெகு சுலபமாக கூறிவிட்டார்.
ஆனால் அந்த விவகாரம் பிடித்த குடும்பம் இந்த ஆள் மாறாட்டத்தை சாக்காக வைத்து பூர்ணிமாவின் வாரிசான மஹிமா என்ற ரூஹியை ஓரங்கட்டுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளும் என்பது அபிஜித்தின் எண்ணம். அவர்கள் சொந்த மகளையே புரிந்து கொள்ளாதவர்கள் சம்மந்தமற்ற தங்களது செயலையா நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்க போகின்றார்கள்? ஒரு படி மேலே சென்று சொத்துக்காகத்தான் தாங்கள் இந்த திட்டம் போட்டு காய் நகர்த்துவதாக கூட பழி போட வாய்ப்பு உள்ளது. இவை அனைத்துமே அபிஜித்தின் ஊகங்கள்தான். இரண்டு தினங்களுக்கு முன்னர் மாயா, அதாவது இது நாள் வரையில் மஹிமாவாக இருந்த ஜூஹி, இரண்டு தினங்களுக்கு முன்னர் மாயா அபிஜித்திற்கு மொபைலில் அழைத்திருந்தாள். அசோகமித்ரன் தனது அடையாளத்தை கண்டு கொண்டான் என்று சொல்லும் வரையிலும் கூட அபிஜித்திற்கும் ஆனைமலை வாசிகள் மீது எந்த விதமான எதிர்மறை சிந்தனைகளும் உருவாகவில்லை. ஆனால் அவள் மகிமா இல்லை, மாயா என்ற வேறொருத்தி என்பதனை அறிந்த பிற்பாடும் கூட அசோகமித்ரன் அமைதி காப்பது அவன் ஏதோ ஒரு பெரிய குழியை வெட்டி அதில் மாயாவை தள்ளிவிட காத்திருப்பது போன்ற சந்தேகத்தையே அபிஜித்திற்கும் மாயாவிற்கும் உண்டாக்கியது. ராவத்திடம் இந்த செய்தியை கூற உடனே அங்கிருந்து கிளம்பி விடும்படி மாயாவிடம் பரபரக்க ஆரம்பித்திருந்தார் அவர். இல்ல அங்கிள், இப்ப நான் திடுதிப்புன்னு கிளம்புனா மித்ரனோட டவுட் உண்மைன்னு ஆகிடுமே. நான் எந்த ப்ராப்பர்ட்டிக்காகவும் இங்க வரல. என்னை வளர்த்த பூர்ணிமா அம்மாவோட குடும்பத்தோட அவங்க பொண்ணை சேர்த்து வைக்கிற சின்ன நப்பாசைக்காக தான் வந்தேன். ஆனா அதை எத்தனை தடவை சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டான். அதோட விட்டா கூட பரவாயில்ல, அவன் இனிமே ரூஹிய கூட சந்தேக கண்ணோட தான் பாப்பான் அங்கிள் என்று கூறி அவரை சமாளிக்க முயன்றாள் மாயா. அபிஜித்தையும் இதையே சொல்லி சமாளித்தவள் தான் அந்த குடும்பத்தினருடன் ஏற்படுத்தி கொண்ட பிணைப்பை அத்துணை சுலபத்தில் உடைத்து எறிவது கடினம் என்பதனை சிரமத்துடனே விளக்க ஆரம்பித்திருந்தாள். உனக்கே தெரியும் தானே அபி, இவ்வளோ பெரிய ஃபேமிலி, இந்த பாண்டிங், இது எதையுமே நான் பார்த்ததும் இல்லை, அனுபவிச்சதும் இல்லை. இத்தனை நாள் இங்க மகிமாவா இருந்து தாத்தா பாட்டியோட பாசம், அத்தைங்களோட அரவணைப்பு, அனு அனி ஆதேஷோட ஃப்ரெண்ட்ஷிப்னு எவ்வளவோ விஷயத்த திகட்டு திகட்டு அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? இப்போ இது எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு போட்டு உடைச்சிட்டு அங்க வரதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா அதுக்காக இந்த ஆள் மாறாட்டத்தை கண்டினியூ பண்ற ஐடியாவும் எனக்கு இல்ல அபி. நீ ரூஹியோட ரிப்போர்ட் அண்ட் ஐடென்டிட்டி ஃபைல்ஸோட ஆனைமலைக்கு வா. நம்ம ஆதாரத்தோட தாத்தா பாட்டி கிட்ட அவதான் அவங்களோட பேத்தின்னு சொல்லி புரிய வைப்போம்.
ஆனா சீக்கிரம் வந்துடு அபி, ஏன்னா இங்க என்கேஜ்மெண்ட் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ள நீ வந்துட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடிச்சிடலாம். அவளது இந்த வாதமும் சரி என்றே தோன்றியது. ஆதலால் ரூஹியை ராவத்தின் பொறுப்பில் அவரது வீட்டிலேயே தங்க வைத்துவிட்டு அவளது மருத்துவமனை குறிப்புகள் அடங்கிய கோப்பை அவள்தான் மகிமா என்பதற்கான அடையாளங்கள் அடங்கிய கோப்புடன் சேர்த்து எடுத்துக்கொண்டான் அபிஜித். அவர்கள் இன்னும் ரூஹியிடம் நடந்த எதையும் கூறவில்லை. முதலில் ஆனைமலையில் உள்ள குடும்பத்தினரிடம் நிலைமையை விளக்கி கூறி பின்பு அங்கிருந்தபடியே ரூஹியை அவர்களுடன் வீடியோ காலில் பேச வைத்துவிட்டு தானும் மாயாவும் கிளம்பி விடலாம் என திட்டமிட்டிருந்தான் அவன். மாயாவும் அபிஜித்தும் ஏன் இவ்வளவு பிரயத்தனப்படுகிறார்கள் என்பதனை ராவத் நன்கு அறிவார். பூர்ணிமாவிற்கு என்றேனும் ஒரு நாள் குடும்பத்தினர் தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்ற ஏக்கம் பல வருடங்களாகவே இருந்து வந்தது. அது அவர்கள் மூவருக்கும் வெகு நன்றாகவே தெரியும். அதுதான் மாயா அசட்டு துணிச்சலுடன் மகிமாவாக அங்கே சென்றதற்கான முக்கியமான காரணம். அதே நேரம் ரூஹியிடம் மாயாவை பற்றிய தகவல்கள் எதையும் இன்னும் சொல்லவில்லை இருவரும். இதோ மருத்துவமனையிலிருந்து அவளை அழைத்து கொண்டு ராவத்துடன் குர்லாவில் இருக்கும் பிளாட்டிற்கு கிளம்ப தயாராகிவிட்டான் அபிஜித். இப்பதான் நிம்மதியா இருக்கு அபி. எவ்வளவு நாளைக்கு அப்புறமா நான் வெளி உலகத்தை பாக்குறேன். சிலாகித்தபடியே அவனுடன் கிளம்பி இருந்தாள் ரூஹி. அவளுக்குள்ளும் ஆயிரம் கேள்விகள். தனக்கு நேர்ந்த விபத்திற்கு காரணம் யார்? அது மெய்யாகவே விபத்து தானா? தனக்கு நினைவு திரும்பி இத்தனை நாட்கள் ஆகியும் கூட ஜூஹி ஏன் தன்னிடம் பேசாமல் இருக்கின்றாள்? அது வேறு உறுத்தலாக தோன்றியது அவளுக்கு. இருப்பினும் கூட அனைத்தையும் மனதிற்குள்ளாகவே மறைத்து கொண்டு அபிஜித் மற்றும் ராவத்துடன் அவர்களது பிளாட்டிற்கு கிளம்பி சென்றாள் அவள். ராஜநாராயண விலாசம். குழப்பத்தின் பீடிதனில் சிக்கி இருந்தாள் மாயா என்ற ஜூஹி. அசோகமித்ரனுக்கு அவள் மகிமா இல்லை, மாயா என்ற வேறொருத்தி என்ற உண்மை தெரிந்த தினத்திலிருந்து இன்னும் ஏன் அவன் தன்னை பற்றிய உண்மைகளை குடும்பத்தினரிடம் கூறவில்லை என்ற குழப்பம்தான் அவளுக்கு. இத்தனைக்கும் பிறகும் கூட அவர்களை நிச்சயதார்த்த ஏற்பாடுகளை செய்ய சொன்னது வேறு அவளுக்கு ஏன் என்ற குழப்பம். ஒருவேளை அவனும் தன்னை போலவே மகிமா உடல் நலம் பெற்று திரும்பி வரட்டும் என காத்திருக்கின்றானோ, அந்த குழப்பமும் கூட.
தன்னை வளர்த்தவரின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும். அதே நேரம் ஆனைமலைவாசிகளில் ஒளிந்திருக்கும் துரோகியை கண்டறிய வேண்டும். இவ்வளவையும் மகிமா என்ற ரூஹி சுயநினைவுக்கு திரும்பும் முன்னரே செய்து முடிக்க வேண்டும். அதனால்தான் குருட்டு தைரியத்துடன் அங்கிருந்து கிளம்பி வந்துவிட்டாள். இதோ ரூஹிக்கு இப்பொழுது சுயநினைவும் வந்துவிட்டது. அபிஜித் இங்கு வந்து நிலைமையை குடும்பத்தினரிடம் விளக்கி கூறிவிட்டால் அவனுடன் அவளும் மும்பைக்கு கிளம்பிவிடலாம். கூடவே ரூஹிக்கு சுயநினைவு வந்ததும் எந்தவித துரோகத்தின் சின்னங்களும் அவளது உயிரை பறிக்காத வண்ணம் பூர்ணிமாவின் குடும்பத்தினரிடம் அவளை அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதே மாயாவின் எண்ணம். இப்பொழுது ஆனைமலையிலிருந்து சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி சென்றால் தனது திட்டம் அந்தரத்தில் நிற்குமே என்ற யோசனைதான் அவளை அங்கிருந்து நகரவிடாமல் தடுத்து நிறுத்தியது. அசோகமித்ரனிடம் மும்பையில் தன்னை பூர்ணிமாவின் வாரிசு என்று எண்ணி தனக்கு பதிலாக அப்பொழுது முக்கியமான ஒரு பிசினஸ் டீலை பேசி முடிக்க சென்ற ரூஹியை தான் என எண்ணி கொல்ல நடந்த முயற்சியையும், இங்கே ஆனைமலையில் தன்னை ஏசியில் தொழில்நுட்ப கோளாறு என்ற போர்வையில் கொல்ல நடந்த முயற்சியையும் கூறலாம் தான். ஆனாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. தனது குடும்பத்தினர் எவரையும் அவன் சந்தேகிக்க மாட்டான். ஒருவேளை ரூஹியை இங்கே அழைத்து வர ஏதேனும் திட்டம் வைத்திருப்பானோ? அவன் எதையுமே சொல்லவில்லை. வெறுமனே இன்னும் இரு தினங்களில் நிச்சயதார்த்தத்திற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் சொல்லிவிட்டு கோவைக்கு கிளம்பி சென்று விட்டான். இங்கே பரசுராமனும் பரிமளாவும் நிச்சயதார்த்தத்திற்கான ஏற்பாடுகளை உற்சாகத்துடன் செய்ய சொல்லிவிட்டனர். மாயாவால் தான் இதில் எதிலையுமே ஒன்ற முடியவில்லை. இரவு உணவை கூட அமைதியாக முடித்து கொண்டவள் தனது அறைக்கு வந்து முடங்கிவிட்டாள். அந்த நேரத்தில்தான் ஹாலில் அசோகமித்ரனது குரல் கேட்டது. தினமும் கோவையிலிருந்து ஆனைமலைக்கு சளைக்காமல் வந்து செல்கின்றான். மனதிற்குள் ஏதோ பெரிதாக திட்டம் தீட்டியிருக்கின்றான் போல். யோசனையுடனே படுக்க சென்றவள் அரை கதவு தட்டப்படும் சத்தம் கேட்க, இந்த நேரத்தில் தன்னிடம் யார் பேச வந்திருக்கின்றார்கள் என்ற கேள்வியுடனே கதவினை திறந்தாள். அங்கே மார்பின் குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்தான் அசோகமித்ரன். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கார்டனுக்கு வா. கட்டளையாய் வந்தது அவனது குரல். மாயாவிற்கோ எரிச்சல் மண்டியது. முடியாது என மறுத்துவிட்டு முகத்தில் அறைந்தார் போல் கதவை சாத்தினால் என்ன என்று கூட ஒரு நொடி யோசித்தாள்.
ஆனால் இப்பொழுது நிலைமை அவளுக்கு சாதகமாக இல்லையே. வேறு வழியின்றி அவனை பின்தொடர்ந்து சென்றாள். அவனோ நேரே மல்லிகை தோட்டத்தின் அருகே சென்று நின்று கொண்டான். இரவினில் இதழ் விரித்திருந்த மல்லிகை மலர்களின் நறுமணம் நாசிக்குள் புகுந்து புத்துணர்ச்சியை கொடுக்க அதை அனுபவித்தபடியே மாயாவும் அமைதியாய் சென்று அவன் பின்னே நின்றாள். தொண்டையை செருமிய அசோகமித்ரன், ரூஹியை இங்க அழைச்சிட்டு வரலான் இருக்கேன் என்கவும் மாயாவின் புருவங்கள் திகைப்பில் ஏறி இறங்கியது. வாட், நீ போய் அவளை அழைச்சிட்டு வர போறியா என்க அசோகமித்ரன் திரும்பி அவளை நோக்கினான். அஃப்கோர்ஸ், இந்த தடவையும் என் தாத்தா பாட்டி ஏமாந்துடக்கூடாதுன்னா நானே போனாதானே சரியா வரும். நீ போய் நின்னதும் ரூஹி உன்னை நம்பி உன் கூட கிளம்பி வருவான்னு நினைக்கிறியா? ரூஹிக்கு உன் ஃபேமிலிய சுத்தமா பிடிக்காது. ஏன்னா பூர்ணிமாமாவை அவங்க ஒதுக்கி வச்ச விதம் அப்படி. அவளை எப்படியாச்சும் சமாதானம் பண்ணி இங்க அழைச்சிட்டு வரணுங்கிறது தான் நானும் அபியும் போட்ட பிளான். ஆனா அதுக்கு முன்னாடியே உன் ஃபேமிலியில இருக்க ஒரு கருப்பு ஆடு அவளை மர்டர் பண்ண முயற்சி செஞ்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருச்சு. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் நான் இங்க மகிமாவா வந்தேன். இப்பவும் கூட ரூஹிக்கு கோபம் குறையலன்னு அபி சொன்னான். நீ என்னதான் உருட்டி மிரட்டினாலும் ரூஹி இங்க வரமாட்டா. அவ அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவளாக்கும். சப்போஸ் நான் அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்னா என்ன பண்ணுவ? தன்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு அவ வருவான்னு நீ எப்படி நினைக்கிற மித்ரன்? அவளை இங்க அழைச்சிட்டு வரத்துக்கு துடியா துடிக்கிறேல்ல? அப்ப அதுக்கு முன்னாடி அவளை கொல்ல நினைக்கிற ஆளை கண்டுபிடிச்சு அவங்கள சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்து. அப்படி செஞ்சா நானும் அபியோ அவளோட பாதுகாப்ப நினைச்சு பயப்பட மாட்டோம், உன்னை தடுக்கவும் மாட்டோம். அவளுக்கு கூட உன் குடும்பத்து மேல இருக்கிற வெறுப்பு கொஞ்சம் குறையும். ஆனா நீ சொந்த குடும்பத்துல இருக்கிற ஆயிரம் ஓட்டையை அடைக்கிறதுக்கு பதிலா தேவையில்லாம என்கிட்ட சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்க. பொறுமை தீர்த்து விட்டாள் மாயா. அசோகமித்ரனோ அவளை ஆராய்ச்சி பார்வை பார்க்க தலையை சிலுப்பி வேறு பக்கமாக தனது கவனத்தை திருப்பிக் கொண்டாள் அவள். அவனோ அழுத்தமான பார்வையோடு அவளை நெருங்கி வந்து தெளிவான குரலில் தனது திட்டத்தை கூறியும் விட்டான். லிசன் மிஸ் மாயா பாரதி, நாளைக்கு நான் மும்பை கிளம்புறேன். திரும்பி வரப்போ என் கூட ரூஹியும் வருவா. இத நீ சேலஞ்சா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனா இதுதான் நடக்க போகுது. அவ இங்க வந்ததுக்கு அப்புறமா இங்கேயே தாத்தா பாட்டி கூட இருக்க வைக்கிறதுக்கும் என்கிட்ட பிளான் இருக்கு பேபி. அடுத்ததாக இவன் என்ன திட்டம் தீட்டுகின்றான்? மாயா ஒரு திடுக்கிடலுடன் அவனை நோக்க அவனோ ஒரு புன்முறுவலுடன் நின்றிருந்தான். நாளைக்கு உங்க அம்மா பாரதியோட நினைவு நாள் தானே? அவன் கேட்டதும் மாயாவின் கண்கள் அவனை அறியாது குளமாகின. கண்ணீர் முத்துக்கள் அவளது கன்னங்களில் உருண்டு ஓட தனது கரங்களால் அதை அழுத்தமாக துடைத்தான் அசோகமித்ரன். இது நாள் வரைக்கும் கண்ணால பார்க்காத அம்மா மேல உனக்கு இவ்வளவு அன்பு இருக்கிறப்போ, பெத்து வளர்த்து ஆளாக்குன பொண்ணோட மகள் மேல என்னோட தாத்தாவுக்கு இருக்கிற அன்பை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற ஜூஹி? அந்த நேரத்து கோவத்துல அவர் பண்ண அந்த தப்புக்காக உன்னோட ஃப்ரெண்ட் அவரையோ எங்களையோ இவ்வளவு தூரம் வெறுக்கிறது நியாயமா? வழக்கத்திற்கு மாறான ஆதூரம் கொட்டிய குரலில் பேசியவனின் கரங்கள் சற்று அழுத்தத்துடனே அவளது கன்னங்களில் படிந்தது. உன்னை மட்டும் உன் மனசுல அழுத்தமா பதிய வச்சுக்கோ ஜூஹி. ரூஹி என் தாத்தாவோட அன்பை புரிஞ்சுக்கிற வரைக்கும் இங்கேதான் இருப்பா. அவ மட்டும் இல்ல, நீயும் தான். ஒரு வகையில பார்த்தா எனக்கு அவளை விட நீ முக்கியம் என்று கூறியவனின் பார்வை கனிந்தே இருந்தது. மாயாவின் விழிகளோ சட்டென்று அலை பாய்ந்தது. இவனுக்கு நான் ஏன் முக்கியம்? புரியாமல் இமைகளை கொட்டி வெளுத்து கொண்டிருந்தாள் அவள். அசோகமித்ரன் தனது கனிந்த பார்வையை அடக்கிக் கொண்டு விஷமமாக புன்னகைத்துக் கொண்டே அவளை நோக்கினான். ஏன்னா ரூஹிய இங்கே தங்க வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண போற துருப்புச்சீட்டே நீதான். அவன் அவ்வாறு கூறவும் மாயாவின் மனதினில் அவ்வளவு நேரமும் அன்னையை பற்றி எழுந்த துக்கமான நினைவுகள் அடங்கி அசோகமித்ரனது திமிர் பேச்சினால் புகைச்சல் தான் உண்டானது. எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னை துருப்புச்சீட்டாக உபயோகிப்பேன் என்பான் இவன். கோபம் தலைக்கேற கன்னங்களில் படிந்திருந்த அவனது கரத்தை பட்டென தட்டிவிட்டாள். லிசன் மித்ரன், நான் வாய மூடிட்டு இருக்கிறதுனால நீ என்ன கோணலன்னு நினைச்சிட்ட போல. எல்லாமே சுமூகமா முடியணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். மத்தபடி நீ ஆட்டி வைக்கிற மாதிரி ஆடுறதுக்கு நான் ஒன்னும் அந்த கனிஷ்கா மாதிரி உன்னோட கடைக்கண் பார்வை என் மேல விழாதான்னு காத்திருக்கிற பொண்ணு இல்ல. எங்க அம்மா பாரதி நான் பொறக்கறதுக்காக போராடினாங்க. பூர்ணிமாமா என்ன வளர்க்கறதுக்காக சுத்தி இருக்கிறவங்க கூட போராடினாங்க. போராட்டத்துக்கு நடுவுல பிறந்து வளர்ந்த எனக்கு உன்னோட இந்த சீப்பான மேட்டர்ல நினைச்சலாம் துளி கூட பயம் இல்ல. நான் பயப்படுறது எல்லாமே உன் தாத்தா பாட்டியோட ஆசைக்காக நீ ரூஹியோட உயிரை பணைய வைக்கிறியோன்னு தான். இன்னொன்னும் தெரிஞ்சுக்க, ரூஹிக்காக அபி இருக்கான். அவனை மீறி உன்னாலேயோ இல்ல உன் குடும்பத்தாலேயோ ரூஹிய எதுவும் பண்ண முடியாது என்று உறுதியாக கூறினாள் அவள். அசோகமித்ரனோ தனது கரங்களை தட்டியவாறே, wow wow wow, old Juhi is back now. இந்த ஜூஹியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம், நீயும் உன் அபியும் ஜெயிக்கிறீங்களா இல்ல என்னோட பிளான் ஜெயிக்குதான்னு.
எனிவே, இன்னைக்கு நைட் நல்லா தூங்கிக்கோ. ஏன்னா நாளைக்கு நிறைய சர்ப்ரைசஸ் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு பேபி என்றபடியே அவளது கன்னத்தில் மெதுவாக தட்டிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். ஜூஹியோ எரிச்சல் மேலிட அங்கேயே நின்றிருந்தாள். இவன் என்ன திட்டம் தீட்டி இருப்பான்? அவளது மனமோ பதை பதைத்துக் கொண்டிருந்தது. அதே நேரம் அபிஜித்தோ கோவை வருவதற்கான விமானத்தில் ஏறி இருந்தான். அசோகமித்ரன் கூறிய சர்ப்ரைஸ் என்ன என்பதனை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.